கைவிரல்களை நீட்டவும். உள்ளங்கை பகுதியானது கீழ் நோக்கியவாறு அமைக்கவும். மூச்சினை மெதுவாக உள்ளிழுத்துக் கொண்டு கைகளை திருப்பவும். கைகளை மடக்கி கை விரல்களானது தோள்பட்டையில் இருக்குமாறு வைக்கவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டு கைகளை முன்புறமாக நீட்டவும். கைகளை மடக்கி தோள்பட்டையின் மீது வைக்கவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டு கைகளை முன்புறமாக நீட்டவும். கைகளை மடக்கி தோள்பட்டையில் வைக்கவும். தோள்பட்டைக்கான சுழற்சிகள். முன்புறமான 2 சுழற்சிகள், பின்புறமான 2 சுழற்சிகள். மூச்சினை மெதுவாக உள்ளிழுக்கவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே வலதுபுறமாக திரும்பி வலது தோள்பட்டையினை இடது கையினால் தொடவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே இடதுபுறமாக திரும்பி இடது தோள்பட்டையை வலது கையினால் தொடவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டவாறே வலதுபுறமாக திரும்பி வலது தோள்பட்டையை தொடவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டவாறே இடது தோள்பட்டையை தொடவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டவாறே அரை அமர்ந்த நிலைக்கு வரவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே அரை அமர்ந்த நிலைக்கு வரவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். கைகளை உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ். கைகளை பின்புறமாக கட்டவும். கால்களை சற்று விரித்து வைக்கவும். உடல் தளர்வு பயிற்சிகள் நிறைவுற்றன. அடுத்ததாக ஆசன பயிற்சிகள். முதலாவதாக நின்ற நிலையிலான ஆசனங்கள். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நிமிர்ந்து நிற்கவும். தாடாசனம். மூச்சினை மெதுவாக உள்ளிழுத்தவாறே கைகளை பக்கவாட்டில் தலைக்கு மேல் உயர்த்தவும். கை விரல்களை கோர்த்து உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு திருப்பவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே மெதுவாக குதிகால்களை உயர்த்தவும். இயல்பான சுவாசம்.
குதிகால்களை மெதுவாக இறக்கவும். கை விரல்களை ஒன்றாக சேர்க்கவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே கைகளை பக்கவாட்டில் இறக்கி உடலோடு சேர்க்கவும். மீண்டும் ஒரு முறையாக மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே கைகளை பக்கவாட்டில் தலைக்கு மேல் உயர்த்தவும். கை விரல்களை கோர்த்து உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு அமைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே குதிகால்களை மெதுவாக உயர்த்தவும். இயல்பான சுவாசம். குதிகால்களை மெதுவாக இறக்கவும். கை விரல்களை ஒன்றாக சேர்த்து கைகளை பக்கவாட்டில் இறக்கி உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ். தாடாசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக அர்த்த சக்கராசனம். தாடாசன நிலைக்கு வரவும். கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை உடலோடு சேர்த்து நிமிர்ந்து நிற்கவும். அர்த்த சக்கராசனம். முழங்கைகளை மடக்கி கை விரல்களை இடுப்பு பகுதியில் வைக்கவும். மூச்சு காற்றினை உள்ளிழுத்து கொண்டே மெதுவாக பின்புறமாக வளையவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை விலக்கி உடலோடு சேர்க்கவும். மறுமுறையாக முழங்கால்களை மடக்கி கை விரல்களை இடுப்பு பகுதியில் வைக்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே மெதுவாக பின்புறமாக வளையவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை விலக்கி உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ். பாதஹஸ்தாசன நிலை. தாடாசன நிலைக்கு வரவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே கைகளை பக்கவாட்டில் தலைக்கு மேல் உயர்த்தவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே முன்புறமாக குனிந்து பாதங்களை கைகளால் தொடவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே கைகளை பக்கவாட்டில் இறக்கி உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ். பாதகஸ்தாசனம் நிறைவுற்றது. தாடாசன நிலைக்கு திரும்பவும். அர்த்தகட்டி சக்கராசனம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே வலது கையினை தலைக்கு மேல் உயர்த்தவும்.
மூச்சினை வெளிவிட்டு கொண்டே உடலினை இடதுபுறமாக வளைக்கவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டவாறே வலது கையினை இறக்கி உடலோடு சேர்க்கவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே இடது கையினை தலைக்கு மேல் உயர்த்தவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே உடலினை வலதுபுறமாக வளைக்கவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே இடது கையினை இறக்கி உடலோடு சேர்க்கவும். ரிலாக்ஸ். அர்த்த கட்டி சக்கராசனம் நிறைவுற்றது. அடுத்ததாக கட்டி சக்கராசனம். தாடாசன நிலைக்கு வரவும். வலது முழங்கையினை மடக்கி இடது தோள்பட்டையை தொடவும். இடது கையினை பின்புறமாக மடக்கவும். மூச்சினை மெதுவாக உள்ளிழுக்கவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே உடலினை இடதுபுறமாக திருப்பவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை மாற்றி அமைக்கவும். மூச்சினை வெளிவிட்டு கொண்டே வலதுபுறமாக உடலினை திருப்பவும். இயல்பான சுவாசம். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். கைகளை விலக்கி உடலோடு சேர்க்கவும்.